ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நாம் கலியுகத்தின் கடைசியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாலாபுறங்களிலும் தாமசீக தன்மைதான் இருக்கிறது. இந்த கலியுகத்தின் கடைசி நேரத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பவை இவற்றை விட நல்லதாக நடக்க முடியாது. இது சத்யுகம் இல்லை அல்லவா? மனிதர்கள் தேவதையாக இங்கே இல்லை. மேலும் நம் அனைவரது தலை மீதும் ஜென்ம ஜென்மங்களின் விகர்மங்களுடைய சுமையும் இருக்கிறது. அதன் தாக்கமும் அதன் பலனும் நமக்கு அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்றன. அதன் காரணத்தால் பயங்கரமான பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றுகின்றன. மேலும் அவை மனிதரின் மனநிலையை சீர்குலையச் செய்கின்றன. ஆனால் நாமோ பயங்கரமான பிரச்சனைகளை கூட குளிர்ச்சியடைய செய்துவிட வேண்டும், லேசாக்கிவிட வேண்டும். அதற்கான பயிற்சி என்னவென்றால், முதன்மையாக தன்னைத்தான் லேசாக வைத்துக் கொள்வோம். நாம் லேசாக இருப்போமானால் பிரச்சனைகளும் லேசாகிவிடும். இரண்டாவது விஷயம், நாம் தன்னைத்தான் சாட்சி உணர்வில் நிலைக்கச் செய்வோம். சாட்சி பார்வையாளராக இருந்தால் சித்தம் அமைதியாக இருக்கும். சாட்சி பார்வையாளர் என்றால் நாம் தான் விதையை விதைத்தோம், அதற்கான பலன் இப்போது கிடைத்து கொண்டிருக்கிறது. பரவாயில்லை, கர்மங்களை செய்யும்போது நாம் மிகவும் என்ஜாய் செய்தோம். இப்போது பலனை அடையும் போது ஏன் சுமையை எடுத்துக்கொள்கிறோம்? சாட்சி உணர்வை தாரணை செய்வோம். மூன்றாவது விஷயம், யார் நமக்கு துணைவராக இருக்கின்றார்? சுயம் பகவான். அவர் மீது நம்பிக்கை வைப்போம். அவர் இருக்கும்போது நமக்கு எந்த தீமையும் நடைபெறாது. சுயத்தின் மீது நம்பிக்கை வைப்போம். நான் மிகுந்த சக்திசாலியாவேன். எந்த விதமான பிரச்சனையையும் கடந்து செல்வதில் நான் திறமை படைத்தவனாக இருக்கின்றேன். அடுத்தது டிராமா மீது நம்பிக்கை. இந்த டிராமாவில் எனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடைபெறும். எனக்கு இந்த டிராமா மிக அழகாக நன்மை அளிப்பதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒருபோதும் எனது டிராமாவே மோசமாக இருக்கிறது என்று கூறக்கூடாது. எனது அதிர்ஷ்டமே மோசமாக இருக்கிறது என்று கூறக்கூடாது. எண்ணங்களை மாற்றுவோம். அப்போது நமது கதாபாத்திரமும் சேஞ்ச் ஆகிவிடும். உணர்வினை மாற்றினால் அந்த நம்பிக்கையின் ஆதாரத்தில் நாம் வெற்றியடைவோம். எனவே வாருங்கள், உறுதியான மனதோடு பிரச்சனைகளை எதிர்கொள்வோம். பிரச்சனைகளை நமது வாழ்க்கையின் தடைகளாக கருதாமல் நம்மை சக்தி வாய்ந்தவராக ஆக்கக்கூடியவையாக நேர்மறையாக எடுத்துக்கொள்வோம். பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் நினைவில் கொள்வோம், சுயத்தின் மனநிலை உயர்ந்ததாக இருக்குமானால் சூழ்நிலைகள் தாமாகவே மாற்றமடைந்துவிடும். உயர்ந்த சுயநிலைக்கான ஆதாரம் சுயமரியாதை பயிற்சியாகும். எனவே சரியாக நமது யோகம் தந்தையோடு இணையவில்லை என்றால் சுயமரியாதை பயிற்சியை அதிகரித்து கொண்டே செல்வோம். இதன் மூலம் உள்ளார்ந்த சக்திகள் விழிப்படைந்த நிலையில் இருக்கும். நமது தூய்மைத்தன்மை அதிகரித்து கொண்டே செல்லும். நமது சிந்தனைகள் உயரும். கீழான சிந்தனைகள், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தொந்தரவடைவது, டிஸ்டர்ப் ஆவது போன்ற பழக்கங்கள் முடிவடைந்து கொண்டே செல்லும். எனவே சுயமரியாதை பயிற்சியை மிகவும் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். எனவே வாருங்கள், பிரச்சனைகளை வாழ்க்கையில் விளையாட்டாக கருதுவோம். அவற்றின் ஆனந்தத்தையும் அனுபவம் செய்வோம். அவற்றை சுலபமாக கடந்து செல்வோம். பிரச்சனைகள் வரவே செய்யும் என்பதை ஏற்றுக்கொண்டு நமது சித்தத்தை குளிர்வடையச் செய்வோம். மேலும் பாபாவின் துணையால் எவ்வாறு பிரச்சனைகள் முடிவடைகின்றன என்பதை சிந்தித்து பார்ப்போம். அனுதினமும் நாம் செய்யக்கூடிய இந்த அனுபவமானது நமக்கும் உதவி புரியும், பிறருக்கும் உதவி புரியும். நமது மனநிலை உயர்ந்ததாக இருக்குமானால் வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டதாக இருக்கும். முன்பு வாழ்க்கையில் மிகுந்த பிரச்சனைகள் இருந்தன. இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அனுபவத்தையும் அதிகரித்து கொண்டே செல்வோம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் சுயம் சர்வசக்திவான் எனக்கு துணைவராக இருக்கின்றார். முழு நாளும் மனதில் பாடலை பாடிக்கொண்டே இருப்போம். பகவான் எனக்கு துணைவராவார். நான் பயப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. மேலும் பயிற்சி செய்வோம். சர்வசக்திவான் என்னோடு இணைந்திருக்கின்றார். பரந்தாமத்திலிருந்து பொழியக்கூடிய அவரது கிரணங்கள் நிரந்தரமாக எனக்குள் நிறைந்து கொண்டே இருக்கின்றன. ஓம் சாந்தி.